வணக்கம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில சில சமயம் ஒரு விதமான குழப்பமான மாற்றங்களை உணர்ந்திருப்போம். திடீர்னு தனிமை பிடிக்கும், இல்லனா காரணமே இல்லாம அழுக வரும். நாம ஏன் இப்படி இருக்கோம்னு நமக்கே சில சமயம் புரியாது.
ஆமா.
இன்னைக்கு நீங்க கொடுத்திருக்கிற இந்த யூடியூப் வீடியோ டிரான்ஸ்கிரிப்ட் அந்த குழப்பங்களுக்கு ஒரு அர்த்தமுள்ள கட்டமைப்புக்கு முயற்சி பண்ணுது.
நிச்சயமா.
பிரபஞ்ச சிவன் அருள் கிடைக்க ஆரம்பித்த அறிகுறிகள்ங்கிற தலைப்புல இந்த ஆதாரம் ஒரு ஆழமான ஆன்மீக பயணத்தோட வரைபடத்தை நமக்கு காட்டுது. வாங்க, இந்த பயணத்தோட ஒவ்வொரு கட்டத்தையும் விரிவா பார்க்கலாம்.
நிச்சயமா பார்க்கலாம். இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பார்வை. இந்த ஆதாரம் வந்து இத சிவன் அருள்னு சொன்னாலும் இத ஒரு மத கண்ணோட்டத்துல மட்டும் பார்க்க தேவையில்ல. ஒரு தனிநபரோட உளவியல் அப்புறம் அவங்களோட உணர்வு பூர்வமான ஒரு வளர்ச்சி கட்டமாவும் நம்மளால இத பார்க்க முடியும்.
ஓ, அப்படியா?
ஆமா. ஒரு புழு வந்து பட்டாம்பூச்சியா மாறுற மாதிரி, அது மாதிரியான ஒரு உள்ளார்ந்த உருமாற்றம், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை பத்தி தான் இந்த ஆதாரம் பேசுது.
சரி.
மேலோட்டமா பாக்குறவங்களுக்கு இது வெறும் மனநிலை மாற்றங்கள் மாதிரி தெரியலாம். ஆனா இது அதை விட ஆழமானது.
சரி, அப்போ இந்த உருமாற்றத்தோட முதல் அறிகுறி அது என்னவா இருக்கும்? இந்த மூலத்துல சொல்றாங்க, ஒரு நாள் மனசு ரொம்ப அமைதியா கடல் மாதிரி இருக்குமா.
ஆமா.
ஆனா அடுத்த நாளே எந்த காரணமும் இல்லாம கண்ணீர் வரலான்னு சொல்லியிருக்கு.
கரெக்ட்.
முன்னாடி ரொம்ப பிடிச்ச விஷயங்கள், நண்பர்களோட அரட்டை, பார்ட்டிகள், இதெல்லாம் இப்போ பிடிக்காம போகலாம். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது வெறும் மனநிலை மாற்றம் தானா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆனா இந்த ஆதாரம் வந்து இத வெறும் மனநிலை மாற்றம்னு பார்க்கல.
ஓ.
இத ஒரு பெரிய மறுசீரமைப்பு, அதாவது ஒரு ரீசெட் நடப்பதற்கான முதல் அறிகுறியா பாக்குது.
ரீசெட்.
ஆமா. ஒரு வீடு புதுசா கட்டப்படுறதுக்கு முன்னாடி பழைய கட்டிடத்தை இடிக்கணும் இல்லையா?
ஆமா, இடிக்கணும்.
அந்த மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற பழைய நம்பிக்கைகள், உணர்வுகள், அடையாளங்கள் இதெல்லாம் உடைய ஆரம்பிக்குது. அதனாலதான் இந்த முரண்பாட்டான உணர்வுகள்.
புரியுது.
அமைதியும் வருது, அழுகையும் வருது. சிவன்கிற சக்தியே வந்து அழிவையும் ஆக்கத்தையும் ஒரு சேர குறிக்குது இல்லையா? அந்த சமநிலைய உங்களுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான முதல் படிதான் இந்த உணர்ச்சி கொந்தளிப்பு. இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி இந்த நிலை வரும்பொழுது வெளி உலகத்தோட சத்தங்கள் உங்களை முன்ன மாதிரி பாதிக்காது. உங்களுக்குள்ள ஒரு அமைதி உருவாக ஆரம்பிக்கும்.
நீங்க சொல்றது சுவாரஸ்யமா இருக்கு. இந்த இடிக்கிற வேலை, அதாவது ஒருத்தர் இந்த அறிகுறிகளை உணர்றதுக்கு முன்னாடி அவங்க வாழ்க்கையில கடுமையான கஷ்டங்கள், தோல்விகள், பெரிய இழப்புகளை சந்திச்சிருப்பாங்கன்னு இந்த உரை சொல்லுது.
ஆமா,
அதுல ஒரு வரி என்ன ரொம்ப யோசிக்க வச்சது. சிவன் முதலில் உடைக்கிறார், பிறகுதான் உருவாக்குகிறார்.
மிக முக்கியமான வரி அது.
பலரும் வாழ்க்கையில உடைஞ்சு போற தருணங்களை ஒரு முடிவா பாக்குறாங்க. ஆனா இந்த ஆதாரம் அதை ஒரு தொடக்கமா பார்க்க சொல்லுது இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த மூலத்தோட மைய கருத்துக்கள்ல ஒண்ணுன்னே சொல்லலாம்.
ஓஹோ.
அந்த துன்பத்தை ஒரு தண்டனையா பார்க்காம ஒரு அவசியமான தயாரிப்பா இந்த மூலம் முன்வைக்குது. ஒரு சிற்பி சிலைய செதுக்கிறதுக்கு முன்னாடி தேவையில்லாத கற்களை உடைச்சு எறிவார் இல்லையா?
ஆமா.
அது மாதிரிதான். அந்த உடைபடும் அனுபவம் இல்லாம புதுசா எதையும் உருவாக்க முடியாது. இந்த ஆதாரம் இன்னொரு படி மேல போய் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் முழுவதுமாக உடைந்து போகாமல் அந்த கட்டத்தை கடந்ததே சிவன் சக்தி உங்களை காப்பாற்றியதற்கான சாட்சி அப்படின்னு சொல்லுது.
சொல்லுங்க. ஆஹா.
அந்த வலி உங்களை அழிக்கல, பக்குவப்படுத்தி இருக்குங்கிறது தான் இங்க முக்கியமான பாயிண்ட்.
அப்போ இந்த மாற்றம் நம்மளோட உறவுகளையும் பாதிக்குமா? சில நண்பர்கள், உறவினர்கள் நம்ம வாழ்க்கையிலிருந்து தானா விலகி போவாங்கன்னு இந்த மூலத்துல இருக்கு.
ஆமா.
இது கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ஆமா, ஆனா இதுவும் அந்த சுத்திகரிப்பு ப்ராசஸோட ஒரு பகுதி தான். இந்த ஆதாரம் இத சிவன் தேவையில்லாத பிணைப்புகளை அறுத்து எறிகிறார்னு சொல்லுது. இத நாம உளவியல் ரீதியா பார்த்தா, ஒருத்தரோட முன்னுரிமைகள், ப்ரையாரிட்டிஸ் மாறும்போது அவங்களோட பழைய நட்ப வட்டத்தோட அவங்களால பொருந்த முடியாம போகும்.
சரி.
ஒருத்தர் ஆன்மீகமா வளரும்போது மேலோட்டமான பேச்சுகளோ உறவுகளோ அவங்களுக்கு சலிப்ப தரும். இது ஒரு இயல்பான பிரிவு தான்.
அப்போ அது நல்லதுக்கு தானா?
வாழ்க்கையின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தடையா இருக்கிற உறவுகள்ல இருந்து நம்ம ஆழ்மனசே நம்ம விலக்கி வைக்குதுன்னு சொல்லலாம். அந்த பிரிவுல வலி இருந்தாலும் இது ஏதோ நல்லதுக்கு தான் நடக்குதுங்கிற ஒரு உள்ளார்ந்த புரிதலும் கூடவே இருக்குன்னு இந்த மூலம் விளக்குது.
சரி, உள்ளுக்குள்ள இவ்வளவு மாற்றங்கள் நடக்கும்போது அது நம்முடைய வெளி உலக நடவடிக்கைகளை எப்படி பாதிக்கும்? நாம திடீர்னு ஒரு துறவிய போல மாறிடுவோமா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
இல்ல மாற்றம் இன்னும் நுட்பமா இருக்குமா? தவறான மனிதர்களோடு இருக்கும்போது ஒருவித அசௌகரியம் தோன்றும், ஒரு உள் வழிகாட்டி உருவாகும்னு இந்த உரை சொல்லுது.
மாற்றம் ரொம்ப நுட்பமா தான் இருக்கும். நீங்க சொன்ன அந்த உள் வழிகாட்டிங்கிறது ரொம்ப முக்கியமான கருத்து. அதுதான் இன்ட்யூஷன், உங்க மனசாட்சின்னு கூட சொல்லலாம். முன்னாடி எதையுமே யோசிக்காம ஒரு இடத்துக்கு போவீங்க, ஒருத்தர் கூட பழகுவீங்க.
ஆமா.
ஆனா இப்போ ஒருத்தரை பார்த்த உடனேயோ ஒரு இடத்துக்கு போன உடனேயோ இங்க ஏதோ சரியில்லைன்னு உள்ளுக்குள்ள ஒரு மணி அடிக்கும். அந்த உணர்வு ரொம்ப தெளிவா இருக்கும்.
ஓ,
அதனால நீங்க குறைவா பேச ஆரம்பிச்சு அதிகமா கவனிக்க தொடங்குவீங்க. போலித்தனமான உறவுகள், அர்த்தமில்லாத விவாதங்கள் மேல ஒரு சலிப்பு வரும்.
நீங்க சொல்றது புரியுது. ஆனா ஒருத்தர் இப்படி தனிமையை விரும்ப ஆரம்பிச்சா மத்தவங்களுக்கு பிடிக்காத உண்மைகளை பேசினா அவங்கள சமூகம் தப்பா நினைக்காதா?
நினைக்கலாம்.
இவன் ரொம்ப மாறிட்டான், இவனுக்கு திமிர் வந்துடுச்சுன்னு சொல்ல மாட்டாங்களா?
சொல்லலாம், நிச்சயமா சொல்லலாம். ஆனா இந்த மூலத்தின்படி இந்த பாதையில பயணிக்கிறவங்களுக்கு மத்தவங்களோட அங்கீகாரம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது.
அப்படியா?
ஆமா, அவங்களோட உண்மையான இயல்பு வெளிப்பட ஆரம்பிக்கும் போது அது சிலருக்கு பிடிக்காம போகலாம். ஆனா அவங்களுக்கு அது ஒரு பொருட்டாவே இருக்காது.
ஏன்?
ஏன்னா அவங்க தேடுறது வெளி உலகத்தோட பாராட்டை இல்ல, அவங்களுக்குள்ள இருக்கிற அமைதிய. இந்த நிலை வந்து மனச்சோர்வு இல்ல, இது ஒரு உள்ளார்ந்த வளர்ச்சி, தனக்கான உண்மையான பாதையை கண்டுபிடிக்கும் ஒரு பயணம்னு இந்த ஆதாரம் தெளிவுபடுத்துது.
இந்த பயணம் சொல்றதுக்கு நல்லா இருந்தாலும் இது அவ்வளோ சுலபமா இருக்காது போலயே.
நிச்சயமா சுலபம் இல்ல.
இந்த மூலத்துல நீங்க ரொம்ப ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்காம போகலாம், திட்டமிட்ட காரியங்கள் காரணமே இல்லாம தாமதமாகலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. இத சாதாரணமா பார்த்தா நேரம் சரியில்லை, துரதிருஷ்டம்னு தானே நினைப்போம்.
ஆமா, பொதுவான பார்வை அதுதான். ஆனா இந்த ஆதாரம் இதுக்கு ஒரு அழகான விளக்கத்தை கொடுக்குது.
என்ன விளக்கம்?
மூடப்பட்ட ஒவ்வொரு கதவும் நீங்க ஒரு தவறான பாதைக்குள்ள நுழையாம இருக்க பிரபஞ்சம் செஞ்ச பாதுகாப்பு ஏற்பாடுன்னு சொல்லுது.
ஓ, ஒரு GPS மாதிரி சொல்றீங்க.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. நீங்க தவறான வழியில போனா அது ரீரூட்டிங் செய்து சரியான பாதைக்கு திருப்பும். சில சமயம் நாம ஆசைப்படுற விஷயங்கள் அந்த தவறான பாதையில இருக்கலாம். பிரபஞ்சம் அந்த பாதையை மூடி நம்மள பாதுகாக்குது.
அப்போ தாமதங்கள்.
தாமதங்கள்ங்கிறது தண்டனை இல்ல, அது தயாரிப்புக்கான காலம். சரியான நேரத்துக்கு முன்னாடி கிடைக்கிற எதுவும் சுமையா மாறிடும். அதனால பிரபஞ்ச சக்தி உங்களை காத்திருக்க வைக்குது.
அப்போ அந்த காத்திருப்பு காலத்துல மனநிலை எப்படி இருக்கும்? எல்லாம் இருந்தும் ஏதோ இல்லாத மாதிரி ஒரு வெறுமை உணர்வு வரும்னு இந்த மூலத்துல குறிப்பிடப்பட்டிருக்கே. இது மன அழுத்தத்தோட அறிகுறி மாதிரி இல்லையா?
நிச்சயமா. இந்த அறிகுறிகள் ஒரு உளவியல் பார்வையிலிருந்து பார்க்கும்போது மன அழுத்தத்தின் அறிகுறிகளுடன் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அது உண்மைதான்.
அப்போ என்ன வித்தியாசம்?
ஆனா இந்த மூலம் குறிப்பிடும் முக்கிய வேறுபாடு என்னவென்றால், இந்த வெறுமை உணர்வுடன் ஒருவித தேடலும் ஆழமான புரிதலுக்கான ஏக்கமும் சேர்ந்தே வரும்.
ஓ,
இது வெறும் சோர்வு அல்ல, ஒரு மறுசீரமைப்பின் வலி. உலக சந்தோஷங்கள், பொருள் சேர்க்கிறது, புகழ்ச்சி, இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல மனச நிரப்பாது. ஆத்மா அதை விட ஆழமான நிரந்தரமான ஒரு அர்த்தத்தை தேட ஆரம்பிச்சதுக்கான அறிகுறி தான் இந்த வெறுமை.
சரி, இந்த பயணம் தொடரும்போது இன்னும் ஆழமான அறிகுறிகள் வெளிப்பட ஆரம்பிக்குமா?
நிச்சயமா.
சூரியன் உதிக்கிற விதத்துல இருந்து காத்தோட சத்தம் வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு ஆழமான அர்த்தத்தை காண ஆரம்பிப்போம்னு இந்த உரை சொல்லுது.
ஆமா.
இது கூடவே கர்மா ரொம்ப வேகமா செயல்பட தொடங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கர்மா வேகமா செயல்படுறதுங்கிறது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. அப்படி என்றால் இது ஒரு பிரபஞ்ச தண்டனை அமைப்பை போலவா?
இல்ல இல்ல.
அல்லது நம் செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் உள்ள தொடர்பை நாம் இன்னும் தெளிவாக பார்க்க ஆரம்பிக்கிறோம் என்பதா?
அருமையான கேள்வி. இது ஒரு தண்டனை அமைப்பு இல்ல, இது ஒரு ஃபீட்பேக் மெக்கானிசம்னு சொல்லலாம். ஒரு ஃபீட்பேக் மாதிரி.
ஓஹோ,
உங்க விழிப்புணர்வு நிலை அதிகமாகும்போது உங்க எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் உள்ள தொடர்பு ரொம்ப தெளிவா தெரிய ஆரம்பிக்கும்.
புரியுது.
நீங்க நல்லது நினைச்சா, நல்லது நடந்தா அதோட தொடர்பு உங்களுக்கு உடனே புரியும். அதே மாதிரி ஒரு சின்ன தவறு செஞ்சா கூட அதோட தாக்கம் வேகமா தெரியும். இது எதுக்குன்னா உங்களை நீங்களே வேகமா சரி செஞ்சுக்கிறதுக்கு தான். இது ஒரு சுத்திகரிப்பு செயல்முறை.
அப்போ பலி வாங்குற எண்ணமெல்லாம் போயிடுமா? நமக்கு கெடுதல் செஞ்சவங்கள பார்த்தா கூட கோபம் வராதா?
கோபம் வராம இருக்காது, ஆனா அந்த கோபத்தோட தன்மை மாறிடும்.
எப்படி?
பழி வாங்குற எண்ணம் கோபமா இல்லாம ஒருவித இரக்கமா மாறும். அவங்க அவங்க கர்மாப்படி அவங்க அனுபவிக்கிறாங்கங்கிற புரிதல் வரும்.
நமக்கு தீங்கு செஞ்சவங்க மேல கூட ஒருவித கருணை பிறக்கும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. மிக முக்கியமான மாற்றம் என்னன்னா, கடந்த காலத்துல நடந்த தவறுகளை நினைச்சு வருத்தப்படுறது நின்னுடும்.
ஆஹா.
அன்னைக்கு அப்படி நடந்ததுனால தான் இன்னைக்கு நானு இப்படி இருக்கேங்கிற ஒரு முழுமையான புரிதல் வரும். அந்த புரிதலுக்கு அப்புறம் நடந்தது எல்லாத்துக்கும் ஒரு நன்றி உணர்வு மட்டும்தான் மிச்சம் இருக்கும்.
இத்தனை கஷ்டங்கள், மாற்றங்கள், தனிமைக்கு பிறகு இந்த பயணம் எங்கேதான் கொண்டு போய் விடுகிறது? ஒரு வெற்றிடத்திலா அல்லது ஒரு நிறைவிலா?
நல்ல கேள்வி.
இந்த மூலம் அதை பற்றி என்ன சொல்கிறது? இந்த பாதையோட இறுதி இலக்கு என்ன?
இந்த மூலத்தின்படி இறுதி இலக்குங்கிறது புதுசா எதையோ அடையறதில்ல.
அப்போ
அது தேவையற்றதை இழக்கிறது. நம்ம மேல நாமளே சுமத்திக்கிட்ட பயம், போலி அடையாளம், அதாவது ஃபால்ஸ் ஈகோ, மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிற கவலை, சுய நாசக பழக்க வழக்கங்கள், இந்த செல்ஃப் சாபோட்டாஜிங் ஹேபிட்ஸ், இதெல்லாம் உதிர்ந்து போகும். ஒரு மரம் இலையுதிர் காலத்துல பழைய இலைகளை உதிர்த்துட்டு வசந்த காலத்துல புதுசா தளிர் விடுற மாதிரி.
அப்போ அந்த இறுதி நிலை எப்படி இருக்கும்? ஒரு நாள் திடீர்னு ஞானம் கிடைச்சிடுமா?
அப்படி ஒரு வியத்தக நிகழ்வா அது இருக்காது. அது ஒரு நிலையான உள்ளார்ந்த தன்மையா மாறிடும்.
ஓ.
இந்த ஆதாரம் அத அமைதி, தெளிவு, உள்ளார்ந்த நிறைவுன்னு வரையறுக்குது. சந்தோஷம் வந்தா அதுல மிதக்காம, துக்கம் வந்தா அதுல மூழ்காம, ரெண்டையும் ஒரு சாட்சியா நின்னு பாக்குற மனநிலை உருவாகும்.
சரி.
ஒரு புயலுக்கு நடுவுல இருக்கிற அமைதியான மையம் மாதிரி உங்க மனசு மாறிடும். நீங்க இவ்ளோ நாளா வெளியில தேடின அமைதி உங்களுக்குள்ளே தான் எப்போதுமே இருந்துச்சுங்கிறத உணர்வீங்க.
ஆஹா.
வாழ்க்கை ஒரு போராட்டம் இல்லை, அது ஒரு அனுபவம், ஒரு கொண்டாட்டம்ங்கிற புரிதல் ஏற்படும்.
ஆக இந்த மூலத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில நடக்கிற குழப்பமான தொடர்பில்லாத நிகழ்வுகளை ஒரு அர்த்தமுள்ள ஆன்மீக பயணத்தோட பகுதியா பார்க்க கத்துக் கொடுக்கறது தான்.
கரெக்ட்.
இது ஒரு விதத்துல மனசுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்குது.
ஆமா, மிக முக்கியமான விஷயம், துன்பம், இழப்பு, தாமதம் மாதிரியான எதிர்மறையான அனுபவங்களை வளர்ச்சியோட அத்தியாவசியமான பகுதிகளா இது மறுவரையறை செய்து. இந்த பயணம் ரொம்பவே தனிமையானது, முழுமையா உள்ளுக்குள்ள நடக்கிறது. இதுக்கு வெளியில இருந்து யாரும் சான்றிதழ் கொடுக்க முடியாது. உங்களுக்கு மட்டும்தான் இந்த மாற்றம் புரியும்.
சரி.
இந்த மூலத்திலிருந்து உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த ஆதாரம் ஒரு இடத்துல இந்த பாதைதான் உங்களை தேர்வு செய்ததுன்னு சொல்லுது. இது ஒரு ஆழமான வரி.
ஆமா, ஆழமான வரிதான்.
அப்படியானால் அந்த பயணத்தை வெறுமனே ஏற்றுக்கொள்வதற்கும் அந்த பாதையில் நடக்க மெனக்கெட்டு முயற்சி செய்வதற்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன? இந்த சூழலில் சரணடைதலுக்கும் செயலற்று இருப்பதற்கும் என்ன வித்தியாசம்? யோசிச்சு பாருங்க.